எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பெரிய கைத்தட்டல் முதல்ல கொடுத்துருங்களேன். எல்லாரும் டயர்டா இருக்கீங்களா இல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்களா? என் பேச்செல்லாம் கேட்கறதுக்கு முதல்ல ஆர்வமா இருக்கீங்களா? அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறேன். அதனாலதான் ஒரு நல்ல கைத்தட்டுன்னு சொன்னோன்னா முன்னாடி இருக்கக்கூடிய குழந்தைங்க தான் கைத்தட்டுறாங்க. பேரண்ட் எல்லாம் அப்படியே உட்காந்துருக்கீங்க. சரி, எனக்கு அவ்வளவுதான் போல இருக்கு. உங்க ரெண்டு கையையும் உங்க குழந்தைங்க ஆடுனா தட்டலான்னு வந்திருப்பீங்க. கொரில்லாக்கெல்லாம் கை தட்டுவீங்களா என்ன? Brilliant CBSE school. பொதுவாகவே ஒரு பள்ளியில மாணவர்கள் பிரில்லியண்டா இருந்து பார்த்திருக்கேன். ஆனா ஒரு பள்ளியே பிரில்லியண்டா இருந்து இந்த பள்ளியை தான் பார்க்கிறேன். வந்ததுல இருந்து நிறைய விஷயங்களை நோட் பண்ணிட்டு இருக்கேன். பொதுவா ஆசிரியர்கள் தொகுத்து வழங்குவாங்க நிகழ்ச்சியை. இங்க உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒருத்தவங்க தான் ஆசிரியர்னு நினைக்கிறேன், மத்த எல்லாருமே ஸ்டூடெண்ட். அந்த குழந்தை அவ்வளவு அழகா ஆங்கிலத்துல தொகுத்து வழங்குது, இந்த குழந்தை அழகா தமிழ்ல தொகுத்து வழங்குது. ஒரு பள்ளியில ஒட்டுமொத்த நிகழ்ச்சியையும் பள்ளியினுடைய மாணவ மாணவிகளே தொகுத்து வழங்குறாங்க. அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் அந்த குழந்தைங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். ஃபியூச்சர்ல எனக்கு வேலை இல்லைங்கிறது மட்டும் நல்லா தெரியுது, பரவாயில்ல. அதை விட ஒரு பெரிய சந்தோஷம், மேடையில வந்து உட்கார்ந்ததுல இருந்து கரஸ்பன் சாரா இருக்கட்டும், என் கூட அவ்வளோ அழகா வந்த உடனே அந்த உபசரிப்புங்கிறது இல்ல, வந்தவங்களை அந்த கவனிக்கிற விதத்துலதான் இந்த பள்ளியினுடைய எப்ப எந்த மாதிரி நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்கிறத வச்சுதான் நாம தரத்தை நிர்ணயிப்போம். அவ்வளோ குழந்தை மாதிரி அவரு போன்ல பேசும்போது கூட ஏதோ நான் நினைச்சேன் ஒரு 18-19 ஏஜ் தான் இருக்கும் அப்படின்னு. அவ்வளோ அழகா அவ்வளோ ஸ்வீட்டா பேசுனீங்க சார் நீங்க. அப்பாடா, என் பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பிரின்சிபல் சாரா இருக்கட்டும், இருக்கக்கூடிய டீச்சர்ஸா இருக்கட்டும், நான் தொடர்ந்து நிறைய பள்ளிகள்ல பயணிச்சிருக்கேன். இங்கே ஆரம்பத்துல ஒரு விஷயம் ரொம்ப அழகா எனக்கு பிடிச்சிருந்தது. துவக்கத்திலேயே 3 தெய்வத்திற்கும் பாடலை அழகா சமர்ப்பிச்ச விதம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச விஷயம், முருகன் பாடலுக்கு அப்துல் காதர் ஐயாவினுடைய கை அசைவு கூடுதலா பிடிச்சிருந்தது. நான் அதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்ன ஒரு மத ஒற்றுமை, என்ன ஒரு விஷயம், எல்லா தெய்வத்தையும் வணங்கிட்டு ஒரு பள்ளியினுடைய ஒரு ஆண்டு விழா ஆரம்பிக்கிறாங்கல்ல, யார் மனதையும் காயப்படுத்தாமல் இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, இந்த ஒண்ணு போதும், இந்தியாவை யாராலும் அசைக்க முடியாது என்பதற்கு இது போதுங்க. இதை விட வேற என்ன வேணும்? அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் மதுரை மீனாட்சி அம்மாவோட ஒரு நடனம். நான் முதல் முறையா சிவபெருமான் இவ்வளவு சிரிச்சு ஆடி இன்னைக்கு தாங்க பார்த்தேன். நான் நிறைய இடத்துல சிவபெருமான் கோபமா இருப்பாரு அப்படின்னு, அதுவும் அந்த தகதகவ ஆடவானா சிவபெருமான் கண்ணெல்லாம் உருட்டி ஆடணும். நானும் அப்துல் காதர் ஐயாவும் அந்த குழந்தைய பார்த்தோம், சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே ஆடுறாரு. எனக்கு என்ன சந்தோஷம்னா, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை முகத்துல இருந்த சிரிப்பு இருக்குல்ல, அது எல்லா ஆசிரியர்களுடைய உழைப்புன்னு சொல்லணும். அவ்வளவு உழைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாத்தையும் விட இந்த பட்டமளிப்பு விழா, நான்லாம் உண்மையிலே சொல்றேங்க, 12வது முடிச்சு பிபிஏ, அப்புறம் நான் சொல்றேன், நான் படிச்ச படிப்பு சொல்லும் போது எல்லாரும் நம்பணும்.
சும்மா அவங்க மாமியாரை பாக்குற மாதிரி என்னைய பாத்தீங்கன்னா கடுப்பாயிருவேன். ஒரு ஊர்ல நம்ப மாட்டேங்கிறான்டா தம்பி. அன்னைக்கு நான் MBA படிச்சிருக்கேங்கிற காமெடி பண்ணாதீங்க காண்டு போறான் ஒருத்தன். நான் 12th முடிச்சு UG BBA முடிச்சு MBA முடிச்சு யூஜிலையும் பிஜிலையும் அந்த பட்டமளிப்புல கொடுப்பாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கின பட்டத்தை ஒன்னெல்லாம் தூங்கிக்கிட்டே வந்து வாங்குது. அதுக்கு என்னன்னு இப்படி ஒருத்தன் வாங்குறான். சாரெல்லாம் அவனை திருப்பி விடுறாரு, திரும்புடா. அவெல்லாம் இப்படி வாங்குறான் குடும்பம் அப்படின்னு. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம் என்ன வருதுன்னா, உண்மையிலேயே அந்த உடை கொடுக்கும் போது கூட அப்துல் காதர் ஐயா சொன்னாங்க. நான் சொன்னேன், அந்த ஃபர்ஸ்ட் ரெட் கலர் கொடுத்தாங்க, நினைச்சு பாருங்களேன், சிகப்பு கலர் போட்டு நான் மேடையில் நின்னோம்னா சிரிங்க, ஏன் சிரிக்க மாட்டீங்க? நான் கொஞ்சம் தயங்கினேன். அப்புறம் மயில் கலர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்துட்டு கரஸ்பாண்ட் சார் சொன்னாங்க, மேடம் நீங்க மயில் கலர் போடுங்க மேடம், நீங்க ஏற்கனவே மயில் மாதிரி தான் மேடம் இருக்கீங்க அப்படின்னாரு. எனக்கு ஒரே சந்தோஷம். அதை டக்குன்னு மாட்டிட்டு வந்து நிற்கும் போது உண்மையிலேயே கல்லூரி நினைவுகள்லாம் நிறைய வந்தது. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அந்த வயசுலயே அவர்களுக்கு அந்த பட்டத்தை கொடுத்து மேடை ஏறக்கூடிய அந்த தன்னம்பிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா உண்மையிலேயே Brilliant ஸ்கூல் எல்கேஜிலேயே அந்த குழந்தைகளை ஒரு பட்டம் வாங்கிய மாணவர்களாக மாற்றுறீங்க. அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. இங்க நிறைய பேரண்ட் உட்காந்துருக்கீங்க, எல்லாம் உங்க பிள்ளைங்க ஆடுறதுக்காக காத்திருக்கீங்க. அதை அறுத்து கொண்டுற மாட்டேன், கொஞ்ச நேரத்துல நானும் போயிடுறேன், எனக்கும் தெரியும். ஏன்னா ஒரு பள்ளியினுடைய ஆண்டு விழா அப்படிங்கிறது ஏகப்பட்ட உழைப்பு இருக்கு. அந்த பிரின்சிபல் சார் படிச்ச விஷயம், ஒரு வருடம் இந்த பள்ளி என்ன பண்ணிருக்கு. எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, 12 வருடமாக இந்த பள்ளி வெறும் ஒரு 500 பேர்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு 2000த்திற்கு மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி 50 மருத்துவர்கள் இந்த பள்ளியிலிருந்து வெளியில போயிருக்காங்க அப்படின்னா இதை விட இந்த பகுதிக்கு கிடைச்ச வெற்றி வேற எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளவு உழைப்பு. இதுக்கு நீங்க எல்லாரும் ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். நீங்க எல்லாம் எனக்கு என்னன்னு உட்கார்ந்துருக்கீங்க, நம்ம புள்ள டாக்டர் ஆயிருச்சு அப்படின்னு சந்தோஷத்துல. எங்க எல்லாரும் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த ஏப்ரல் மாசம் முடிய போகுது, மே மாசம் யாரெல்லாம் உயிரை கையில புடிச்சிட்டு உட்காந்துருப்பீங்க? ஒரு மாசம் லீவு மேய்க்க முடியுமா இதுங்கள? ஐயோ நான்லாம் இந்த கொரோனா டைம்ல தான் மேடம் என் பையனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். கொரோனா முடியறதுக்குள்ள என் பையன் என் வீட்டுல 23 டியூப்லைட்டை உடைச்சான் மேடம். அவன் உடைக்காத ஒரே டியூப்லைட்டு என் புருஷன் மட்டும்தான். எல்லாத்தையும் உடைச்சிட்டான். எப்பா எப்படா ஸ்கூல்ல, நான் இங்க இருக்கிற பேரண்ட்ஸ் ஒரு சொல்லவா, நீங்க ஸ்கூல்ல ஃபீஸ் ஒன்று கட்டுறீங்கல்ல, அது உங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, மேய்க்கிறமே அதுகளை. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா ஒவ்வொரு தடவையும் அது அவங்களோட நம்ம பயணிக்கிறது.
எனக்கு தெரியும்ண்ணே, என் மேக்கப் கலைஞ்சா உங்களால பார்க்க முடியாது, எனக்கு தெரியும். ஒரு தங்கச்சிக்காக அண்ணன் இது செய்யலாம், ஆனா காத்தடிச்சா மைக்ல கேட்கும்னே, அண்ணே அண்ணே அந்த வேட்டியை மடிச்சு கட்டு, ஃபேன் இந்த பக்கம் திருப்புங்க. அவர் ஒரு மாதிரி வெறி கொண்டு, அவரு நயன்தாராவை எதிர்பார்த்திருப்பாரு. பறவை முனியம்மா நின்னோன்னா மிரண்டாரு, என்னடா அம்புட்ட ஏமாத்திட்டாங்களே, பூரா போயிட்டா. வந்த உடனே அங்க ஒரு அம்மா கேட்டுச்சு, டிவியில நல்லா சிகப்பா இருந்தீங்க, நல்லா கலரா இருந்தீங்களே மேடம். நான் சொன்னேன், அது கலர் டிவி, இது பிளாக் அண்ட் ஒயிட்டு, முடிஞ்சா பாருங்க, முடியலன்னா போயிருங்கன்ட்டேன் நான்லாம். ஏன்னா பல இடத்துல அதையும் நம்ம தாண்டி தான் வருவோம். பிள்ளைங்க இருக்காங்க இல்லைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைங்களை மேய்க்கிற மாதிரி ஒரு கஷ்டம். நான்லாம் எங்க அம்மா சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைங்க நீங்க நிறைய பேர் இருக்கீங்க, நம்மளாம் அம்மா சொன்னா உடனே கேட்போம், அப்பா சொன்னா உடனே கேட்போம், உட்காருன்னா அங்கேயே உட்காருவோம். ஆனா இவங்க இன்னைக்கு நம்ம என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. என் பையனெல்லாம் இது வரைக்கும் பேரண்ட்ஸ் மீட்டிங், சார் நம்ம பள்ளியில பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் நடக்கும்ல மேடம்? நடக்கும். பேரண்ட்ஸ் மீட்டிங் என்னைக்கு என் பையனுக்கு நடக்குதுன்னு என்னால ஈஸியா கணிக்க முடியும், ஈஸியா கணிக்க முடியும். என்னைக்கெல்லாம் காலையில தலையில என்ன வைக்கிறானோ, என்னைக்கெல்லாம் ஷூ பாலிஷ் போடுறானோ, அன்னைக்கெல்லாம் பேரண்ட்ஸ் மீட்டிங்னு அர்த்தம். சார் என்ன சார் சிவாஜி கணேசன், 52 சிவாஜி கணேசன் தான் என் பையன் மாறுவான் சார். எல்லா பசங்களும் அப்படிதான். அன்னைக்கு தான் சார் ஸ்கூல்ல கை கட்டி நிப்பாங்க. அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் நேரா ஸ்கூலுக்கே போயிட்டார். சார் என் பிள்ளை எப்படி படிக்கிறான்? சூப்பரா படிக்கிறான், பெரிய அரசியல்வாதியா வருவான். எப்படி சார் சொல்றீங்க? என்ன கேள்வி கேட்டாலும் நெஞ்சு வலிக்குதுன்னு படுத்துறான்டா. யாரா இவன்? இன்னொருத்தர் பேருக்காரு, சார் என் பிள்ளை எப்படி படிக்கிறான்? சூப்பரா படிக்கிறான். இப்பவே வீட்டு வாசல்ல போர்டு எழுதி ஒட்டுங்க, ரமேஷ் டாக்டர். டாக்டரா? எப்படி சார்? என்ன எழுதுறான்னு ஒண்ணு விளங்கல. அதுல நாங்க ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம், நான்லாம் அரசு பள்ளி மாணவி, நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எங்க ஸ்கூல்ல ஒரு கேள்வி ஒண்ணு கேட்பாங்க, நீ குடியரசுத் தலைவர் ஆனா என்ன பண்ணுவ, நீ டாக்டர் ஆனா என்ன பண்ணுவ, நீ டீச்சர் ஆனா என்ன பண்ணுவ? யாரெல்லாம் இதை எழுதியிருப்பீங்க? எழுதியிருப்போம். நான்லாம் எழுதுனேன், என்ன எழுதுனேன்னு இப்ப வரைக்கும் தெரியாது. நம்ம தான் இஷ்டத்துக்கு எழுதுவோமே. எனக்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வக்கீல் ஆகணும்னு ஆசை சார். நான் ஒரு அட்வொகேட் ஆகி கோர்ட்ல போய் வாதாடணும்னு ஆசைப்பட்டேன். எங்க வீட்டுல ஒரு பாட்டியம்மா இருந்துச்சு, அதுக்கு எடுத்து விட்டுருச்சு. வக்கீல் ஆனா உன்னை யாரு கல்யாணம் பண்ணுவாங்க? இல்லைன்னா 42 பேர் வாசல்ல நின்னாங்க. ஒரு உள்ள திரும்பி பார்க்காம தான் ஒரே ஒண்ணு பார்த்து கட்டி வச்சாங்க. என் கனவெல்லாம் கலைச்சு விட்டாங்க. நாம சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒவ்வொரு கனவு இருக்கும். அதே மாதிரி எங்க ஸ்கூல்லயும் நிறைய கேட்பாங்க, நாங்க எழுதுவோம். இதே மாதிரி பள்ளியில கேட்டிருக்காங்க, நீ குடியரசு தலைவரானா என்னடா பண்ணுவ? எழுதுறாங்க. மாங்கு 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 மாங்குன்னு எழுதியிருக்காங்க எல்லாரும். அதுல ஒருத்தன் மட்டும் எழுதவே இல்லை. அவன் கிட்ட போய் சாரு கேட்டாரா, ஏண்டா 32 பேர் எழுதுறாங்க, ஒருத்தன் அடிஷனல் பேப்பர் வாங்கி எழுதிட்டு இருக்கான், குடியரசு தலைவரானா என்ன ஆவ? எழுதி தொலை, எழுது எழுது. அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னானா, நான் குடியரசு தலைவரானா நான் ஏன் எழுதணும், ஏன் பிஏ தானே எழுதுவான். யாரு உனக்கு பிஏ வாத்தியாரு. இன்னைக்கு பசங்கள்கிட்ட பேசுறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு காலத்துலனா பள்ளிகள்ல நாம என்ன சொன்னோமோ அதை பிள்ளைங்க கேட்டாங்க. இவ்வளவு ஏன் சார், இங்க யாரெல்லாம் அரசு பள்ளியில படிச்சிருக்கீங்க?
அதெல்லாம் எவ்வளவு அடி வாங்கியிருக்கோம் தெரியுமா நாங்கெல்லாம்? என்ன அடி ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம். இன்னைக்கும் இந்த இப்ப ஒண்ணும் இல்லை, ஐயாவை அப்துல் காதர் ஐயாவினுடைய புகைப்படத்தை எடுத்து எங்க பழனி அண்ணன் எத்தனை பேருக்கு தெரியும்ல, விஜய் டிவியில பழனி அண்ணன், அவருக்கு அனுப்பிச்சு வச்சேன். போன்ல பதறாருங்க, எங்க சாரு, எங்க சாரு, எங்க வாத்தியாரு, எனக்கு பாடம் எடுத்தவரு. இதுதானே ஒரு ஆசிரியர் மேல உள்ள பற்று. நான்லாம் இன்னைக்கு எங்க டீச்சரை பார்த்தா கையெல்லாம் எனக்கு உதறும். இதெல்லாம் நாங்க படிக்கும் போது. இன்னும் சொல்லணும்னா என்னையெல்லாம் கொண்டு போய் எங்க அப்பா ஸ்கூல்ல சேர்க்கும் போது ஒரு வார்த்தை சொல்லி சேர்த்தாரு, எவ்வளவு வேணாலும் என் பிள்ளைய அடிங்க சார், வந்து கேட்கவே மாட்டேன். இல்லைன்னா மட்டும் உள்ள கொஞ்சுவாங்க, உள்ள நம்மளை குனிய வச்சு குத்து குத்து குத்துவாங்க. எவ்வளவு வேணாலும் அடிங்க சார், நான் வந்து கேட்கவே மாட்டேன், ஆனா என் பிள்ளை ஒழுங்கா படிச்சா போதும்னு நம்பி பெத்தவங்க விட்டு வந்தாங்க. உண்மைதானே? நாம அழுவோம், ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன், போடா அப்படியே உள்ள தள்ளி விட்டு வருவாங்க. இதெல்லாம் எப்ப தெரியுமா? 86 87ஓட முடிச்சிருச்சு. இன்னைக்கு பையன் ஜாலியா போறான் சார், பையன் சூப்பரா ஹாப்பியா போறான், சிரிச்ச மணிக்க போறான். அப்பா தான் அழுதுகிட்டே போறார், டேய் பாத்துடா டீச்சரை ஒண்ணும் பண்ணிடாதா. அதுக்கு அவன் அதெல்லாம் அவங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு, என் லைன்ல கிராஸ் பண்ணா நான் என் வேலையை காட்டி விட்டுருவேன். இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்ல பேசிக்கிறாங்க, ரமேஷ் ஹோம்ஒர்க் எழுதுனா மிஸ் அடிப்பாங்களோ, மிஸ் நம்மள அடிச்சா ஜெயில போட்டுருவாங்கடா. இவங்களுக்கு எல்லாமே தெரியுது. நான் இங்க நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க, நான் வந்த உடனே Brilliant ஸ்கூல்ல விசாரிச்சுட்டேன். இந்த ஸ்கூல் பிள்ளைங்க யாருமே டீச்சரையும் கஷ்டப்படுத்துறது இல்லையா, பேரண்ட்டையும் கஷ்டப்படுத்துறது இல்லையா, ஃபுல்லா சமத்து பிள்ளைங்களா இருக்கான். ஒரு என்னடா இப்படி சிரிக்கிறீங்க? தெரியுதுடா, தெரியுது, எவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்கன்னு தெரியுது. நான் இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு சொல்றேன், இப்ப சமீப காலமாவே ஆசிரியர்கள் மாணவரை கண்டிச்சாலே அது ஒரு பெரிய தப்பா போய்கிட்டே இருக்கு. நான் ரொம்ப கர்வமா சொல்லுவேன், இந்த உலகத்துல யாருக்கிட்ட வேணாலும் நீங்க அடி வாங்காம இருங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா நீங்க விசாரிச்சு பாருங்களேன், உங்க அப்பாட்டையோ உங்க தாத்தாட்டையோ இல்ல யார்ட்டையோ ஆசிரியர்கள்ட்ட அடி வாங்கி படிச்ச குழந்தை தாங்க வாழ்க்கையில உருட்டுருக்கு இது வரைக்கும். என்ன வேணாலும் பண்ணுங்க, டீச்சர்ஸ் அடி வாங்குறது ஒரு தனி சந்தோஷம். நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போது கடைசி பெஞ்சு, அப்ப நம்ம என்ன முத பெஞ்சா, கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் நான்லாம். உண்மையிலேயே அந்த கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் தாங்க வாழ்க்கையிலேயே கொடுத்து வச்சவங்க. ஆசிரியர்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நீங்க முதல் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான் மேடம் நிறைய நேசிப்பீங்க, நீங்க கடைசி பெஞ்சை நேசிங்க. கவியர் அப்துல் காதரையா தான் ரொம்ப அழகா சொல்லுவார், அதிக மதிப்பெண் எடுத்தவர்கள் எல்லாம் அந்நிய மண்ணிற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், குறைவான மதிப்பெண் எடுத்தவர்கள் மட்டும்தான் நம்முடைய இந்திய மண்ணிற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கெல்லாம் பார்டரை தாண்டவே மாட்டோம், எங்கிட்டு தாண்டறது? ஆனா அதை விட பெரிய சந்தோஷம், அந்த லாஸ்ட் பெஞ்சுக்கும் முதல் பெஞ்சுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. டீச்சர் ஏதாவது ஒரு ஜோக்கு சொன்னா அந்த ஜோக்கை கேட்டோன்னு சிரிச்சா முதல் பெஞ்ச், டீச்சரையே ஜோக்கா நினைச்சா சிரிச்சா கடைசி பெஞ்ச், வேற வழி. நாங்களாம் அந்த கடைசி பெஞ்ச் அநியாயத்துக்கு மாட்டுவோம் ஸ்கூல்ல. எங்க டீச்சர் பேரு ரோசி மிஸ். நான் நிறைய இடத்துல எங்க மிஸ் பேரை சொல்லியிருக்கேன். அறந்தாங்கில ரோசி மிஸ் டிஎல்சி ஸ்கூல்ல படிக்கும் போது அவங்க அடிக்க மாட்டாங்க, ஒரு வினோதமான ஒரு விஷயத்தை கையாளுவாங்க. இந்த இடுப்புல இப்படி நிரடுவாங்க, வலி உயிர் போகும். இப்படி மேல போயிட்டு நானா கீழே வருவேன். கிளாஸ் ரூம்ல போய் எல்லாரும் சட்டையை தூக்கி பாப்பாளுங்க, அப்படியே செவந்து கிடக்கும். நானும் தூக்கி பார்ப்பேன். கிள்ளுனதுக்கான அடையாளம் கூட அங்க இருக்காது. அந்த கலர்ல ஆண்டவன் நம்மளை இறக்குமதி பண்ணியிருக்கான். எவ்வளவு அடி, எவ்வளவு திட்டு. ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? இன்ன வரைக்கும் ஆசிரியர்கள் மீது எங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை இருக்குல்ல, அது கொஞ்சம் கூட குறையாததற்கு காரணம் அவங்க எங்களுக்கு கொடுத்த அடி மட்டும் கிடையாது, அடியோடு சேர்த்து நாம பெரிய ஆளு ஆகணுங்கிறதுக்காக அன்பையும் கலந்து கொடுத்த ஆசிரியர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நான் இங்க இருக்கிற எல்லா ஆசிரியர்களும் சேர்த்தா சொல்றேன். அதனால என்னைக்குமே பிள்ளைங்கள்ட்ட அந்த ஆசிரியர்கள் மேல இருக்கக்கூடிய பயத்தை நீங்க குறைச்சிடாதீங்க. அது நிறைய பெற்றோர்கள் பண்ற தப்பு என்ன தெரியுமா? அம்மா நாளைக்கு ஹோம்ஒர்க் எழுதணும்னா மிஸ் எங்களை அடிப்பாமா, அடிச்சா நான் சும்மா விட்டுருவேனா? விட்டுருவீங்க. இன்னைக்கு நாம பிள்ளைங்க பக்கத்துல நின்று எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஃபியூச்சர்ல கடைசி வரைக்கும் நீங்க தான் பாக்குற மாதிரி நிலைமை வந்துடும். அதை விட பெரிய விஷயம், குழந்தைங்களை எப்படி கையாளணும்னு இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. நிறைய பெற்றோர்கள் குழந்தைங்க உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நான் இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், நான் பெற்றோர்கள் பெற்றோர்கள் சொல்றது என்னையும் சேர்த்தா சொல்றேன். ஏன்னா எனக்கும் குழந்தை இருக்கிறதுனால நாம என்ன பண்றோமோ நாம என்ன செய்யறோமோ அதை தான் குழந்தைங்க செய்யும். அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் ஸ்கூல்ல சார் கூப்பிட்டுருக்காரு, ஏய் போய் உங்க அப்பா கூட்டு வாடா, டெய்லி பென்சில் திருடிக்கிட்டே இருக்க, இந்த மாதிரி ஒரு திருட்டு பிள்ளைய நான் கிளாஸ் ரூம்ல வச்சுக்கவே மாட்டேன், போ போய் அப்பாவை கூட்டு வா. இவனும் குடுகுடுன்னு ஓடி போய் அப்பாவை கூட்டு வந்தான். அப்பா வாப்பா ஸ்கூல்ல கூப்பிடுறாங்க. டீச்சர் சொல்லிட்டாங்க, சார் டெய்லி பென்சில் திருடுறான், இது மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை நான் பார்த்ததே இல்லை, டெய்லி திருடுறான் சார், ஒரு நாள் விடாம திருடுறான், என்ன சார் பிள்ளை வளர்த்துருக்கீங்க? அப்பா செம்ம கோவக்காரனா இருப்பார் போல, அடி பெருசார் பையனை, திருடுவியா திருடுவியா திருடுவியா, ஏண்டா திருடுன? அப்பா தான் டெய்லி ஆபீஸ்ல இருந்து எடுத்துட்டு வர்றேன்ல, அப்பனே திருட்டு பையனா தான் இருந்திருக்கான். நீ எப்படி பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்ப? அப்பா எப்படி இருக்கணும், அம்மா எப்படி இருப்பாங்க, இதையெல்லாம் பார்த்துதான் சார் குழந்தைங்களே வளர்றாங்க. நான் ஒரு கதை படிச்சேன், ரொம்ப அழகா இருந்தது. புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு கிராமத்துல இருந்து ஒரு பையன் பள்ளிக்கு போறான். ரொம்ப கஷ்டப்படுற பையன், ரொம்ப ஏழ்மையான பையன். அவன் படிக்கணுங்கிற கட்டாயத்துல பள்ளிக்கு போறான். தினந்தோறும் நடந்து போவான், நிறைய மாந்தோப்புகளை கடந்து போவான். அப்படி ஒரு நாள் மாந்தோப்பு போயிட்டு பள்ளிக்கு போயிட்டு பள்ளியில இருந்து திரும்ப வீட்டுக்கு வரும்போது அந்த மா மரத்துக்கு கீழே ஒரு மாம்பழம் கீழே கிடந்திருக்கு. கீழே கிடந்தோட அந்த குழந்தைக்கு ஆசை வந்துருச்சு சாப்பிடலான்னு. அதை எடுத்து பைக்குள்ள வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போனோம்னா எல்லா அம்மாவும் ஒண்ணு பண்ணுவோம், அது இன்னைக்கு நம்ம பண்ணுவோம். வந்த உடனே பிள்ளைங்க பையெல்லாம் திறந்து பார்ப்போம். அதே மாதிரி அந்த பையனோட அம்மாவும் அந்த பையன் திறந்து பார்த்திருக்கா. உள்ள ஒரு மாம்பழம் இருந்திருக்கு. ஏதுடா மாம்பழம்? அம்மா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு இருந்தேனா அந்த மாந்தோப்புல அந்த மாம்பழம் இருக்குல்ல, அதுக்கு கீழே இந்த மாம்பழம் கடந்துச்சுமா, கீழே கடந்துச்சுமா அப்படின்னு சொன்னோடனே விறுவிறுன்னு அந்த பையன் கையை பிடிச்சு அந்த அம்மா நேரா தோப்புக்கு வந்துட்டாலும். தோப்புல கரெக்டா முதலாளி உட்கார்ந்துருக்காரு. இந்த அம்மா ரொம்ப ஏழ்மையான குடும்பங்க. பயத்துல கை கால்லாம் உதறி போய், ஐயா பிள்ளை திருடல, கீழே தான் கடந்துச்சுன்னோட முதலாளி சொன்னாராங்க, எத்தா எத்தா பதறாத, ஏன் பதற, நான் இங்கதான் இருந்தேன், மாம்பழம் கீழே தான் கடந்துச்சு, பிள்ளை கீழே கிடந்ததான் எடுத்தான், எடுத்துட்டு போட்டுட்டான், கீழே கிடந்த மாம்பழம் தானே, ஒரு பழம் தானே, ஆசைப்பட்டு எடுத்துட்டான், விடுத்தா சாப்பிட்டு போட்டுன்னு சொன்னப்போ அந்த அம்மா சொன்னாங்களா, இல்லையா அது உங்க மாம்பழம், கேட்காம எடுத்தது ரொம்ப தப்பு, அந்த மாம்பழத்தை திருப்பி நீங்களே வச்சுக்கோங்கன்னு அந்த அம்மா அந்த மாம்பழத்தை அந்த முதலாளிக்கிட்டே கொடுத்துட்டு பையன் கையை பிடிச்சு நேரா வீட்டுக்கு போயிட்டான். அந்த பையன் படிச்சு பெரிய ஆளானதுக்கு அப்புறம் தன்னுடைய புத்தகத்தினுடைய முதல் வரியில எழுதுறாரு, என்னுடைய ஒழுக்கத்திற்கு காரணம் என் தாய் திருப்பி கொடுத்த அந்த ஒற்றை மாம்பழம்னு எழுதுறாருன்னா அவர்தான் மரியாதைக்குரிய சகாயம் IAS அவர்கள். அந்த ஒற்றை மாம்பழம் இருக்கு, அது என்னங்க ஒரு மாம்பழம் அப்படின்னு அம்மா நினைச்சிருந்தா அந்த குழந்தை மனசுல எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்கு, அடுத்தவங்க பொருளை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அடுத்தவங்க பொருளை நம்ம எடுக்க கூடாது அப்படின்னு. பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம அப்படியா பண்றோம்? இந்த கம்பாரிசன் ஒண்ணு இருக்குங்க, எப்பா அது எங்க காலத்துல இருந்தே இருக்கு சார். அவன் அவ்வளவு படிச்சுட்டான், நீ இவ்வளவு படிக்கிற. அதுலயும் நீங்க இந்த 10வது படிக்கிற பையன் என்ன உண்மையிலே சொல்றீங்க, அவன் எல்லாம் என்ன எம்எல்ஏ பரீட்சைக்கு அப்போ போறான், இந்த எம்பி தான் ஆக போறானா? இந்த உங்க தெருவுல 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் இருந்தா ஈஸியா கண்டுபிடிக்கலாம், ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அந்த தெருவுல நீங்க பைக்ல ஹாரன் கூட அடிக்க முடியாது. உள்ளே இருந்து ஓடி வருவாங்க, சார் மெதுவா அடிக்க. ஏன் என் பிள்ளை 10வது படிக்குது, ஓ பிள்ளை படிக்கிறதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? பால்காரன் வந்து பால் ஏண்டா, ஓ டென்த்தா, ஏ தங்கமே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களாடி. இந்த பால்காரன் இருக்காருல்ல அண்ணன், அண்ணன் வந்து பால் பால் பேப்பர்காரன் அண்ணன் பேப்பர் பேப்பர். சொந்தக்காரங்களும் அறவே வர மாட்டோம். ஏன் நல்ல நாளே அவங்கள உள்ள விட மாட்டோம். சொந்தக்காரங்க அலௌடு கிடையாது, பக்கத்து வீட்டுக்கார கல்யாணம் எதுவும் அலௌடு கிடையாது. டிவி கட்டு, போனு கட்டு, வைஃபை கட்டு, எதுவும் பார்க்க கூடாது. புள்ள மட்டும் பக்கத்து வீட்டுல உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு 10th படிக்கிற பையனை நம்ம ஒரு மாதிரி கொண்டு வந்து அந்த ஏரியாவே பயமுறுத்துவோம். இந்த கம்பேர் பண்றது நாங்க படிச்ச காலத்துல இருந்தே இருக்கு. எங்க அம்மாலாம் என்னையவே சொல்லுவாங்க, ஒழுங்கா படி, இந்த அவளை பாரு, இந்த இவளை பாரு. அது போன வருஷம் 10வது ரிசல்ட்டே வரல சார். எங்க தெருவுல ஒருத்தர் பையனை போட்டு தெருவுல அடிக்கிறாரு, ஏண்டா ஃபெயிலான, ஏண்டா ஃபெயிலான. நான் கடுப்பாயிட்டேன், சார் 10வது தானே படிக்கிறான். ஆமா, ரிசல்ட் அடுத்த வாரம் தானே. மேடம் நான் ஊருக்கு போறேன், இவன் எப்படி ஃபெயில் ஆயிருவான், அதான் வச்சு அடிச்சு போறேன்னாரு. அட்வான்ஸ் புக்கிங்ல அடிச்சிட்டு இருக்காங்க. பிள்ளைங்களை முதல்ல நம்ம நம்பணுங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய பெற்றோர்கள்ட்ட ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, பிள்ளைங்களை நம்ம நம்புறது இல்லை. அதனாலதான் Brilliant மாதிரி இருக்கக்கூடிய பள்ளி உங்க பிள்ளைங்களை நம்புது. அவங்க முழுசா உங்களை நம்புறாங்க. பிள்ளைங்களை இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு வர்றாங்க. பிள்ளைங்களை தயவு செஞ்சு யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. நிறைய தன்னம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருங்க. எதற்காகவும் எதுக்காகவும் பிள்ளைங்க பயப்படக்கூடாது. நீங்க உங்க பிள்ளைங்களை கொடுமைப்படுத்தினா அவங்க வேற விதமா உங்களை கொடுமைப்படுத்துவாங்க. இது என் வீட்டுல நடக்கும். நம்ம முதல் நாள் போட்டு அவனை அடி அடின்னு அடிச்சிருப்போம். அதை அவன் எப்ப தெரியுமா காட்டுவான்? காலையில பள்ளிக்கூடத்துக்கு எந்திரிக்க மாட்டான். அவனை எழுப்பு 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 எழுப்புன்னு எழுப்பி எந்திரா எந்திர நம்மளை கத்த விடுவான் சார். ஏன்னா அவன் மைண்டுக்குள்ள தெரியும், நேத்து என்ன கத்து கத்துன என்ன கத்து, யூனிஃபார்ம்லாம் மாட்டி ஷூ மாட்டி எல்லாம் மாட்டி வேன் வரப்போற நேரத்துல ஒரு வார்த்தை சொல்லுவான், அம்மா பாத்ரூம் வருதுவான், அடங்கிக்கிட்டு ஸ்கூலுக்கு போ, வேன்ல போயிருவேம்மா. அடே என்னன்னா இவனுங்களை மேய்க்கிறதுங்கிறது ஒரு தனி விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு பிள்ளைங்களை நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு பெற்றோர்கள் இருக்கோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுறோம், ஸ்கூல் நிறைய விஷயம் பார்த்துக்கோ அப்படின்னு. கிடையவே கிடையாதுங்க. பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள், அப்பாவுக்கு எவ்வளவு இல்ல மேடம் தொடச்சிருவேன் பட் போயிடும், அதை மேடம் பாக்குறாங்க. அவ்வளவா கர்மம் கன்றாவியா இருப்பா. நீங்க நிஜமாவே சொல்றேன், நான் பொய்யெல்லாம் பேச மாட்டேன். கருப்பா இருக்கிறவங்க பொய் பேச மாட்டாங்க. நீங்க அறந்தாங்கில வந்து விசாரிச்சு பாருங்க, அறந்தாங்கி நிஷான்னா யாருக்குமே தெரியாது. அறந்தாங்கி பேரழகி நிஷான்னா எல்லாருக்கும் தெரியும். என்னையெல்லாம் இது வரைக்கும் சார் யாருமே நம்ப மாட்டாங்க சார். 27 பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க சார். அப்படியே போட்டி போட்டு வந்தாங்க 27 பேர். நான்லாம் ஒரு கட்டத்துல வெறுத்து போய் கேட்டேன், இவ்வளவு பேர் வர்றீங்களே, அவ்வளவு அழகாவா இருக்கேன், யாரும் என்னை பொண்ணு பார்க்கவில்லை, நான் பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காங்க. அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் பிள்ளைங்க நிறைய மாறிக்கிட்டு இருக்காங்க சார். நாம இருக்கும்போது இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு எங்க அப்பாவே சொல்லுவார், நாங்களாம் அந்த காலத்துல எப்படி படிச்சோம் தெரியுமா, நாங்களாம் அந்த காலத்துல, நான் தெரியாம கேட்கிறேன், நீங்க படிக்கும்போது போனு கிடையாது, டிவி பெருசா கிடையாது, இந்த மாதிரி நயன்தாரா நமிதா சிம்ரன் யாரும் கிடையாது, தல அஜித் சார் விஜய் சார்னு யாரும் கிடையாது. உங்களுடைய மைண்டை டைவர்ட் பண்றதுக்கு எந்த விஷயமும் கிடையாது. வேலை வேலை விட்டா படிப்பு, படிப்பு விட்டா வீடு, வீடு விட்டா அப்பா அம்மானு வாழ்ந்த காலம் உங்க காலம். ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமைப்படுறேன். மார்க்க சொன்னாங்க பிரின்சிபல் சார், 481 487ன்னு. உங்களை டைவர்ட் பண்ணக்கூடிய இவ்வளவு விஷயம் இருந்தும் என்னுடைய Brilliant ஸ்டூடெண்ட் இவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்கன்னா பிள்ளைங்க திறமைசாலிங்க, பிள்ளைங்க புத்திசாலி. அது இந்த போன் வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில நிம்மதி போச்சுன்னு நினைக்கிறவங்க மட்டும் கை தட்டுங்க. இந்த போன் வந்ததுக்கு அப்புறம் பா ச்சே, கை தட்டுற எல்லார் கையிலையும் போன் இருக்கு. இந்த போன் தான் மேடம் வாழ்க்கையே நிம்மதியா போச்சு மேடம். போன வாரம் மட்டன் பிரியாணி செஞ்சு Facebookல போடுறேன் சார், 1500 லைக் சார். எனக்கு என் வீட்டுக்காரர் லைக் பண்ணல சார். போனை எடுத்துக்கிட்டு அவர்கிட்டே போனேன். ஏங்க எல்லாரும் லைக் பண்ணிருக்காங்க, லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கன்னு. இந்தா, அவங்க பூரா பிரியாணியை போன்ல பார்த்தவன், நான் மட்டும்தான் சாப்பிட்டவன். அப்படியே போயிருந்தார். இந்த போன் வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில எவ்வளவு நிம்மதி போச்சு தெரியுமாங்க. அன்னைக்கெல்லாம் ராத்திரி 12 மணிக்கு எனக்கு ஒருத்தன் போன் பண்றான் மேடம். 12 மணி. நான் அழகா பிறந்தது என் தப்பா மேடம்? மேடம் இப்படி சிரிக்காதீங்க மேடம், ரொம்ப அசிங்கமா இருக்கு. நான் உங்களை நம்பி தானே அந்த நகைச்சுவை ஒரு 2-3 வாட்டி சொல்றேன். உலகத்திலேயே கடைசி கேவல சிரிப்பு நீங்க சிரிச்சதுதான். இப்ப என்ன ஒரு கேவலம் இல்லைங்க. ஐயா அப்துல் காதர் ஐயா வேற சிரிச்சுட்டாங்க. 12 மணிக்கு எனக்கு ஒரு போன் சார். அப்படியே பதறேன். பக்கத்துல வேற கணவர் இருக்காரு. கதறி போய் போன் எடுத்து ஹலோன்னு ஆப்போசிட்ல ஒருத்தன் சாரி சார்னு வச்சுட்டான். அவன் என்னைய ஆம்பளைன்னு நினைச்சிட்டான். நான் விடலையே, திரும்ப போன் அடிச்சேன், ஹலோன்னு. திரும்பி சாரி சார்னு வச்சுட்டான். எனக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சுங்க. திரும்ப போன் அடிச்சு அவன் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேசுனேன். யோ என்ன நைட்டு 12 மணிக்கு போன் பண்ணி சாரி சார் சாரி சாருங்கிற என்ன? அவன் ரொம்ப கிளியரா, பதட்டம்லாம் இல்லை சார், ரொம்ப கிளியரா பேசுனான். சாரி சார், ராத்திரி பேசுவோம் சார், யாராவது லேடிஸ் பேசுவாங்க பாருங்க சார், இன்னைக்கு நீங்க பேசிட்டீங்கன்னு வச்சுட்டான். நான் 1.5 மணி நேரமா அழுகிறேன். அப்பதான் எங்க வீட்டுக்காரர் மெதுவா எந்திரிச்சு என்னமான்னு கேட்டார். யாரோ ஒருத்தர் போன்ல என்னை ஆம்பளைன்னு நினைச்சிட்டார். பல வருஷமா நானே உன்னை அப்படிதான் நினைச்சேன், பேசாம தூங்கிருந்தார். இந்த போன் வந்ததுக்கு அப்புறம் நான் இங்க இருக்கிற பேரண்ட்ஸுக்கு சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு நல்லா நினைவு இருக்குங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க வீட்டுக்கு யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா நான் வாங்கன்னு கூப்பிடலைன்னா அவங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறம் என் தோல் உரியிற அளவுக்கு நான் அடி வாங்கியிருக்கேன். என் தோல் உரியும். என் அம்மா அவ்வளோ, என்னை நிறைய பேர் சமூக வலை யூடியூப்ல என்னோட சேனல்ல நீங்க எங்க அம்மா பாப்பீங்க, அப்படியே அன்னை தெரசா மாதிரி மூஞ்சி வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள ஒரு சொர்ணாக்கா இருக்கு, அதை நான் முழுசா பார்த்திருக்கேன். முதுகுல இருக்க அப்படியே தோல் உரியுங்க. யாரா இருந்தாலும் சரி, எதிரியா இருந்தாலும் சரி, வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடணும்னு என் வீட்டுல எனக்கு 3 வயசுல சொல்லி கொடுத்தாங்க. அது இந்த நிமிஷம் வரைக்கும் அது எனக்கு பழக்கம் இருக்கு. நான் இங்க இருக்கிற எல்லா பெற்றோர்கள்ட்ட கேட்கிறேன், யாரெல்லாம் இந்த விஷயத்தை உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க? சூப்பர். ஒரு பிள்ளை சார் மொத்தமே 3 தான் சார் கை தூக்கி இருக்கு. என்ன தெரியுமா பெரிய கொடுமை, இந்த போன் டிவி எல்லாம் எவனும் யாரையும் கூப்பிடுறது இல்ல. அன்னைக்கெல்லாம் நான் ஒரு வீட்டு வாசல்ல போய் நிக்கிறேன், இந்த இத்துணூண்டு ஒரு பையன் அங்கேயிருந்து வந்து என் மேல எங்கேயும் பார்த்துட்டு உள்ள ஓடி போயிட்டான். அவங்க தாத்தா சொன்னாரு மேடம் வான்னு கூப்பிடுறான்னு. அவன் திரும்பி வெளில வந்து வா அப்படின்னு போயிட்டான். நான் பயங்கர டென்ஷன் ஆயிட்டேன். அவனை கூப்பிட்டு சொன்னேன், மரியாதையா வான்னு கூப்பிடுனேன். அவன் என்னைய பார்த்து மரியாதையா வான்னான்.
சார் இங்க இருக்கிறவங்கள்ட்ட சொல்றேன், என்னை உங்க பிள்ளைங்களுக்கு தெரியலன்னா விட்டுருங்க, நீங்க தெரியப்படுத்தி இங்க அவமானப்படுத்தாதீங்க. அவர் சொல்றாரு, மேடம் தெரியுமா விஜய் டிவில வருவாங்க. அவன் தெரியாது, டே காமெடி பண்ணுவாங்க, நான் பார்த்தது இல்ல. அப்புறம் மெதுவா என் கிட்ட வந்து சொன்னா, நீங்க சுட்டி டிவியில வருவீங்களான்னா. நான் சொன்னேன், நான் தாண்டா காளியா கிட்ட போட்டு வர்றேன், வார வாரம் பாருங்க. பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடணும், வந்த உறவுகளோடு பேசணும். நிறைய நேரம் இந்த தொலைபேசிய பிள்ளைங்களை சொல்லி தப்பு இல்லை, நாம தான் போனை கொடுக்காம வச்சிருந்தோம். ஆனா வேற வழி இல்லாம இன்னைக்கு இந்த கோவிட் டைம்ல ஆன்லைன் கிளாஸ் நம்ம தான் அவங்கள்ட்ட போனை கொடுத்துருக்கோம், வேற வழியும் இல்லை. ஆனால் குழந்தைங்க செல்போன் பயன்படுத்துறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பான்னு கேட்டா நான் முழுமையா தப்புன்னு சொல்ல மாட்டேன். உங்க குழந்தை இந்த போனை யூஸ் பண்ற வரைக்கும் உங்க குழந்தையோட கையில போன் இருக்கட்டும். உங்க குழந்தை இந்த போனை யூஸ் பண்ற வரைக்கும் உங்க குழந்தை கையில இந்த போன் இருக்கட்டும். என்னைக்கு உங்க குழந்தைய இந்த போன் யூஸ் பண்ணுதோ அப்ப தயவு செஞ்சு போனை பிடிக்கிறீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முழுசா அதுக்குள்ள போயிருவான்ல, அப்ப தயவு செஞ்சு போனை கொடுத்துறாதீங்க, பிள்ளைங்க ரொம்ப கெட்டு போயிடும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய நம்பிக்கை வார்த்தை சொல்லி வளங்க, நிறைய விஷயங்களை சொல்லி கொடுங்க. மத்தவங்களை எப்படி மரியாதையா பேசணும், அதுக்கு முக்கியமான காரணம் நீங்களும் ஒண்ணு. ஸ்கூல் வேன் வந்து வாசல்ல நிக்கும்ல, இந்த வேன்காரன் வந்துட்டான்பா அப்படின்லாம் சொல்லாதீங்க. வேன்கார் வந்துட்டாரு, டீச்சர் சொல்லி டீச்சர் என்ன சொன்னாங்க, ஸ்கூல்ல என்ன நடத்துனாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன மரியாதையான வார்த்தைகளை நீங்க வீட்டுல கொண்டு வந்தாலே உங்க பிள்ளைங்க இன்னும் கூடுதலா வந்துருவாங்க. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்களுக்கு தன்னம்பிக்கையான விஷயத்த சொல்லி கொடுக்க மறந்துடுறோம். எத்தனை பேருமா மறந்துடுறோம்? நான்லாம் எங்க அம்மாட்ட இன்னும் சொல்லுவேன், என்னையெல்லாம் இன்னைக்கு இந்த உலகம் பூரா கருவாச்சின்னு கூப்பிடுறாங்கன்னா ஆரம்பத்துல நீ என்னைய சொல்லி வளர்த்துருக்கணும், ஐஸ்வர்யா ராய் நீ தான் அப்படின்னு. சார் எங்க ஊர்ல உண்மையிலே எங்க அப்பா, நான் ரொம்ப லேட்டா எங்க வீட்டுல பிறந்தேன். பிறக்கும் போது எங்க வீட்டுல எங்க அப்பா என்ன நினைச்சாருன்னு தெரியல, என்னை ஏதோ உலக அழகி நினைச்சிட்டாரு போல இருக்கு. எனக்கு வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸோட கலர்லாம் உங்களுக்கு தெரியுமா? ரோஸு, மஞ்சள், சிவப்பு, கருப்பு, இப்படியே தான் எடுத்து கொடுப்பாரு. நான் தெருவுல போட்டு அப்படி நடந்து போவேன். எங்க தெருவுல ஒரு பாட்டியம்மா இருக்கும், அந்த அம்மா என்னைய கூப்பிடும், இந்த கலர் உனக்கு எடுக்கல. ஒரு வாரம் கழிச்சு திரும்ப வேற கலர் போடுவேன், திரும்ப அதே பாட்டியம்மா கூப்பிடும், இந்த கலர் உனக்கு எடுக்கல. நான் ஒரு நாள் கடுப்பாயிட்டேன், இன்னுமா உன்னை இந்த ஆண்டவன் எடுக்கல, சும்மா ஏன் உயிர் எடுத்துக்கிட்டு இருக்காத. பிள்ளைங்களுக்கு நிறைய விஷயங்கள் தன்னம்பிக்கையா சொல்லி கொடுக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்கள்ட்ட இருக்கு. சமீபத்துல நான் ஒரு விஷயம் படிச்சேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி கூட உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க அதை சொல்லிக் கொடுங்க. ராஜஸ்தான்ல IAS ஆக இருக்கக்கூடிய சகோதரி ஆர்த்தி டோக்ரா, ஆர்த்தி டோக்ரா பேரு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்களுடைய மொத்த உயரம் எவ்வளவு தெரியுமா? 3 அடி தாங்க, வெறும் 3 அடி.
அந்த குழந்தை பிறக்கும் போதே அது வளராதுன்னு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டாங்க. அதனால அவங்க இன்னொரு குழந்தை பெத்துக்கல. அதுக்கு அவங்க காரணம் சொன்னாங்க, இன்னொரு குழந்தை பெத்து அந்த குழந்தைக்கு அன்பையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கறத விட நான் இந்த ஒரு குழந்தைக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு. ரொம்ப அழகா அந்த குழந்தைய வளர்த்து இன்னைக்கு கலெக்டர் ஆயிட்டாங்க. ஆர்த்திட்ட கேக்குறாங்க, சாதாரண மனிதர்கள் மீதே 1000 விமர்சனம் வரும், சாதாரண மனிதர்களுக்கே 1000 விமர்சனம் வரும், கண்டிப்பா உங்களுக்கும் விமர்சனம் வந்திருக்கும், அதை நீங்க எப்படி கையாண்டீங்கன்னு கேட்டப்போ சகோதரி ஆர்த்தி ரொம்ப அழகா சொல்றாங்க, என்ன நான் குட்டையா இருக்கேன்னு கிண்டல் பண்ணியிருப்பாங்க, இந்த இத்துணூண்டு இருக்கேன்னு போற வரவங்க ஓட்டியிருப்பாங்க. ஆனால் நான் உயரம் கம்மி தான். நான் ஏன் தெரியுமா கவலையே படல? எவ்வளவு உயரமான மனிதர்களாக இருந்தாலும் என்னிடம் பேச வேண்டும் என்றால் அவர்கள் தலை குனிந்துதானே என்னிடம் பேச வேண்டும். எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் நான் அவங்கள பார்த்து பேசும்போது தலை நிமிர்ந்து தானே பேசுவேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? அவ படிச்ச படிப்பு. ஒருவருடைய படிப்பு மட்டும்தான் எவ்வளவு உயரமான மனிதர்களாக இருந்தாலும் தைரியத்தையும் நேர்மையும் சொல்லிக் கொடுக்கும். உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பை சொல்லிக் கொடுங்க, தன்னம்பிக்கையை சொல்லிக் கொடுங்க. எல்லாத்தையும் விட அடுத்தவர்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுங்க. இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட குட்டி குட்டியா இல்லாத விஷயங்கள் அது ஒண்ணு. நல்லா படிக்கட்டும், நிறைய வேலைக்கு போகட்டும், ஆனால் இந்த சமூகம் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை அந்த குழந்தைங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்து உங்க பிள்ளைங்களை உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு ஆசிரியர்கள்ட்ட மட்டும் கிடையாது, பெற்றோர்கள் உங்ககிட்ட இருக்குங்கிற காரணத்தினால கண்டிப்பா நீங்க தொடர்ந்து இதை செய்யணும்னு சொல்லி இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி கூறி இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய நிறைய சிறப்பு விருந்தினர்கள், எனக்கு தெரிஞ்சு மாணவர்களோட சிறப்பு விருந்தினர்கள் எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமா இருக்கு. அவ்வளவு சிறப்பு விருந்தினர்கள் எல்லாமே இந்த பள்ளியினுடைய ஒரு நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு கூடவே இருக்கக்கூடிய ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க. உங்க எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.